ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாய் இருப்பீர்களாக, க்ஷேமமாய், மன ரம்யமாய், ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். எதற்கு? நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக. இந்த வியாழக்கிழமை மாலை சபையில் சகோதரர்களின் ஐக்கிய ஜெபம் உண்டு. வந்து கலந்து கொள்ளுங்கள். நாளுக்கு நாள் எண்ணிக்கை பெருகுகிறதை கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் ஏராளம் பேர் வந்து கலந்து கொண்டு நம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலே உபாகமத்தின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் எப்படிப்பட்டது என்று கேட்டால், அதற்கு முந்தின 4 புஸ்தகங்களுடைய தொகுப்பாக சொல்லப்படுகிற ஒரு புஸ்தகம். மிக அழகான ஒரு புஸ்தகம். அதன் 20ஆம் அதிகாரத்தினுடைய ஆரம்ப வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில். நம்முடைய சத்துருக்கள் யார்? நம்முடைய சகோதரர்கள் நம்முடைய சத்துருக்கள் அல்ல, மனுஷர் நம்முடைய சத்துருக்கள் அல்ல. வேதம் சொல்லியிருக்கிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் இல்லை, வான மண்டலத்தின் பொல்லாத சேனைகளோடு நமக்கு யுத்தம் உண்டு. ஸோ அப்படிப்பட்டதான சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டாளியாகிய ஜனங்களையும் கண்டால். நம்ம தனியாக போகிறோம், போகிற வழியில் குதிரைகளை பார்க்கிறோம், ரதங்களை பார்க்கிறோம், நம்மை பார்க்கிலும் பெரிய கூட்டமாகிய ஜனங்களையும் கண்டால் அவர்களுக்கு பயப்படாதிருப்பாயாக, பயப்படாதிருப்பாயாக. ஏன் தெரியுமா? உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. எகிப்து தேசத்தில் பட்ட பாடுகளை காட்டிலுமா? வேலை செய்து கூலி கிடைக்கல, கேள்வி கேட்டால் அடி, எத்தனை கஷ்டப்பட்டோம். அடிமைகளாக இருந்த அந்த தேசத்திலிருந்து ஓங்கிய புயத்தினாலே தேவனாகிய கர்த்தர் நம்மை விடுவித்து வெளியே கொண்டு வந்தார் அல்லவா? அதை நினைத்து கொள்ளுங்கள். குதிரைகளை பார்த்தீர்களானால், ரதங்களை பார்த்தீர்களானால், உங்களை காட்டிலும் பெரிய படைகளை பார்த்தீர்களானால் பயப்படாதிருங்கள். ஏனென்று கேட்டால், எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அதுல 4ஆம் வசனத்துல பார்த்தீங்களானா, உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேணும். பிரயாணம் பண்ணும்போது சொல்லணும், என் கூட வருகிறவர் என் கர்த்தர், எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின என் கர்த்தர், யோர்தானை பிளக்கச் செய்த என் கர்த்தர், சிவந்த சமுத்திரத்தை பிளக்கச் செய்த கர்த்தர், அவர் என்னோடு கூட வருகிறார், நான் அஞ்ச மாட்டேன், நான் ஜெயம் பெறுவேன் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லி நாம் செய்தால், பிரைஸ் காட், நாம் போகிற இடங்களெல்லாம் தேவனாய கர்த்தர் நமக்கு வெற்றியை கட்டளையிடுவார். ஏனென்று கேட்டால், அவர் நமக்கு முன்னாலே போகிறார், நமக்கு பின்னாலே பாதுகாவலாய் வருகிறார். இடப்பக்கத்திலோ வலது பக்கத்திலோ நாம் சோர்ந்து போகாதபடி அவர் நம்மை அரவணைக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறதுனாலே குதிரைகளை கண்டு அஞ்ச வேண்டாம், படைகளை கண்டு அஞ்ச வேண்டாம்.
நமக்கு முன்னால் வைத்திருக்கிற வெற்றியை நோக்கி ஓடி அந்த வெற்றியை சொந்தமாக்கி கொள்ள இந்த வியாழக்கிழமை காலையில தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே கர்த்தாவே, நீர் எங்களுக்கு முன்னாக சென்று எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர், எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி எங்களோடு கூட வருகிறவர் நீர் அல்லவா? இதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. பாவ உலகத்திலிருந்து ஆண்டவரை அறிகிற அறிவின் வாழ்க்கைக்கு நேராக எங்களை வழி நடத்தினவர், அந்த காலத்திலிருந்து ஆச்சரியமான ஒளி நடத்திற்கு வரவழைத்த எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை முன்னின்று நடத்துகிறீர், பின்னின்று பாதுகாக்கிறீர், எங்கள் வாயிலே நல் வார்த்தைகளை போடுகிறீர், சுவிசேஷத்தை அறிவிக்க செய்கிறீர், அதற்குரிய பலனை தருகிறீர். இதையெல்லாம் நாங்கள் அறிந்து ஜெயாளிகளாக எங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி செல்ல உதவி செய்யும். உங்கள் பரிசுத்த நாமத்தை மைப்படுத்தும், இரத்தத்தின் கோட்டைக்குள் மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். கடந்த 3 நாட்களாய் கர்த்தர் தரக்கூடியதான ஜெயத்தை குறித்து பேசி வருகிறேன். நாம் தோல்வி அடைபவர்கள் அல்ல, நாம் ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்கள். கர்த்தர் அப்படியே இந்த நாள் முழுவதும் நம்மை வழி நடத்துவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.